தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் பூத்து பொறுப்பாளர்கள் மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குமரி பெருங்கோட்டம். அதாவது நமக்கு தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஐந்து பாராளுமன்ற தொகுதிகள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், இந்த பாராளுமன்றத்திற்கு உட்பட்ட முப்பது சட்டமன்ற தொகுதிகள். அதில் ரெண்டு வந்து நமக்கு மதுரையில் இருக்கிறதுனால அந்த ரெண்டு வந்து நமக்கு மதுரையில் போயிருதுங்க. மீதி இருக்கக்கூடிய இருபத்தி எட்டு சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய சுமார் எட்டாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட பூத்துகளில் பாரதிய ஜனதா கட்சி ஏற்கனவே ஒன்று பிளஸ் பனிரெண்டு நபர்கள் கொண்ட ஒரு பூத்து கமிட்டியானது முழுமையாக அமைக்கப்பட்டிருக்கு. அந்த பூத்து கமிட்டியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் மட்டும், அதோடு கூட முன்னாடி ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியில் பொறுப்பில் இருந்தவங்க, இப்போ பொறுப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் மட்டும் கலந்து கொள்ளக்கூடிய இந்த பூத்து பொறுப்பாளர்கள் மாநாடானது வரக்கூடிய இருபத்தி இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை சரியாக ஒரு மூணு மணி அளவில் நமக்கு வந்து அமித்ஷா அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றவிருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியானது நடைபெற இருக்குது. கட்சியினுடைய தொண்டர்கள் அனைவரும் சுமார் இரண்டு மணிக்குள்ள எல்லாருமே நமக்கு நேரடியாக வந்துருவாங்க. நாம வந்து எட்டாயிரத்தி ஐநூறு பூத்தில் குறைந்தபட்சம் ஒன்று பிளஸ் பன்னிரெண்டு கணக்கு பண்ணும்போது நம்ம ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட உறுப்பினர்களை எதிர்பார்க்கிறோங்க. அந்த நிகழ்ச்சிக்கான ஒரு ஆயத்த பணிகள் எல்லாம் இப்பொழுது சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
இன்னைக்கு மாநகர காவல்துறை ஆணையர் ஏதோ தவறாக கூட்டத்தை நடத்த விட மாட்டேன் மாதிரி சொன்னதாகவும், அது சம்பந்தமா ஒரு மத்திய இன்னைக்கு மாநில ஒரு போராட்டம் இருக்கும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க மாவட்டத்தில். இந்த மாதிரி பாம்பு போராட்டம் போராட்டம் இருக்கா இல்லை இந்த மேடைகள்?
இல்லைங்க, அதாவது வந்து என்னன்னு கேட்டாச்சுன்னா, நேற்று இரவு நேரத்தில் நமக்கு வந்து மாவட்ட தலைவர், நான் உள்பட நம்முடைய பொதுச் செயலாளர்கள், முக்கியமான நிர்வாகிகள் எல்லாம் மைதானத்தை பார்வையிட்டு எது மாதிரியான ஏற்பாடுகள் எல்லாம் செய்ய வேண்டும் என்பதற்காக நம்மளுடைய நாகராஜன் அண்ணன், நம்ம பாலாஜி கிருஷ்ணசாமி போன்ற இன்னும் கூட இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் எல்லாம் கலந்து கொண்டு கலந்தாய்வு நடந்து கொண்டிருந்தது. அப்போ நமக்கு வந்து டெப்டி கமிஷனர் நேரடியாக அந்த இடத்துக்கு வந்திருந்தார். வந்து பல்வேறு விஷயங்கள் எல்லாம் ஆக்கப்பூர்வமாக எது எது வேலையில பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது எந்த அளவுக்கு பொறுமையாக நிதானமாக வெளியே விஷயத்தை எடுத்து சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு நாம் வந்து எடுத்து சொல்லி, இந்த இந்த மாதிரி எங்களுடைய மாண்புமிகு உள்துறை அமைச்சர் வருகை தர இருக்கிறாரு, நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். நாங்களும் முழுமையான ஒத்துழைப்பு கொடுப்போம். வாகனங்கள் பார்க்கிங் பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசிக்கிட்டு கொண்டிருக்கும் பொழுது ஒரு தவறான புரிதல் காரணமாக அவர் ஒரு சில விஷயத்தை சொன்னார். அதில் எங்களுக்கு உடன்பாடு கிடையாது. நிர்வாகிகளிடத்து கொஞ்சம் தரைக்குறைவாக நமக்கு நடந்து கொண்டதை நாம் வந்து பார்க்க முடிந்தது. அதை வந்து நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியலை. அதனால தான் இந்த மாதிரியான ஒரு சம்பவம். அவரு கொஞ்சம் ஒரு சில விஷயங்களை எல்லாம் நமக்கு வந்து சொன்னார். அதை வந்து நம்ம அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ண வேண்டிய சூழ்நிலை ஆகி போச்சுங்க. இப்பொழுது அதனுடைய சூரிய அதனுடைய சூழ்நிலை என்னங்கிறது வந்து சம்பந்தப்பட்ட காவல்துறை அதை உணர்ந்திருக்கிறாங்க உணர்ந்திருக்கிறாங்க. அதுக்காக படிப்படியாக வந்து முழுமையான ஒத்துழைப்பெல்லாம் கொடுத்து இப்போ நிகழ்ச்சியானது நமக்கு சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. சார், மேடையில் வந்து நமக்கு வந்து முக்கியமான நிர்வாகிகள் மட்டும்தான் சார் நமக்கு அமையிற மாதிரி இருக்குது. முதல்ல வந்து நமக்கு வந்து ஏற்கனவே மாண்புமிகு அமைச்சர் வர்ற மாதிரி இருந்தது.
மரியாதைக்குரிய பிரகலாத் ஜோஷி அவர்கள் வர்ற மாதிரி இருந்தது. தற்பொழுது எங்களுக்கு உள்துறை அமைச்சரை நேரடியாக இந்த நிகழ்ச்சிக்கு வருவது என்பது எங்களுக்கு வந்து மிகுந்த ஒரு உற்சாகத்தை தருகிறது. அதனால ஏற்கனவே ஓப்பனாக இருந்த மேடை வந்து இப்போ வந்து நம்ம உள்துறை அமைச்சர் வரும்பொழுதும் அதுக்குன்னு ஒரு சில புரோட்டோகால்ஸ், ஒரு சில மேடை அரேஞ்ச்மெண்ட்ஸ், டைமென்ஷன்லாம் அளவெல்லாம் இருக்கிறதுனால அதுக்கேற்றது மாதிரி ஒரு க்ளோஸ்டாக நமக்கு வந்து மேடை வந்து நம்ம போடுறோம். அதில் குறைந்தபட்சம் ஒரு முப்பது நாற்பது நபர்கள் உட்காரக்கூடிய அளவிற்கு நமக்கு மேடை பெரிதாக இருக்கும். பட் அதில் முக்கியமான தலைவர்கள் இந்த குமரி பெருங்கோட்டத்திற்கு உட்பட்ட மாநில நிர்வாகிகள், மாவட்டத்தினுடைய தலைவர்கள், மாவட்டத்தினுடைய பார்வையாளர்கள் அமருவாங்க. காவல்துறையிட்ட எழுதி கொடுத்துருக்குறோம். அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அதோட விஷயத்தை புரிந்து அவங்க பேசுனதுனால கரெக்டாக வந்து இப்போ மாவட்ட தலைவர் வந்து நமக்கு அதாற்பட்ட பற்றி வச்சிருக்கிறோமா
மாநில மாநில தலைவர் வந்து பேச சொல்லியிருக்காங்க.
இல்லை.